இலங்கை மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Nirosh_Santhuru. இலங்கை வாழ் விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் தற்போது இடம்பெற்ற இந்த இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக முற்றுமுழுதாக விவசாயங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த நெல் விவசாயம், கடலை, பயறு, இப்படி விவசாயங்களை விதைச்சி போட்டு இன்றைக்கு வெள்ளம் வந்ததன் காரணமாக உங்களோட வயல்வெளிகளில், தோட்டங்களில் வந்து நீர் ஏறி உங்களோட பயிர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களோட வாழ்வாதாரம் இதால் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக இலங்கை அரசு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான செய்தி என்று சொல்லலாம், அல்லது நம்பிக்கையை மெருகூட்டுற வகையில் ஒரு செய்தி தந்திருக்கு. அப்படின்னு சொன்னால், இந்த இயற்கை அனர்த்தங்கள் எல்லாம் குறைவடைஞ்சு வெள்ள நீரெல்லாம் வத்தின பிறகு இது தொடர்பான இந்த மக்கள் இருக்க மக்களிடையே இருக்கிற பதட்டங்கள் எல்லாம் குறைவடைந்த பிறகு உங்களை நாடி உங்களோட இழப்பீடுகள் தொடர்பான அறிக்கைகளை வந்து தயாரிக்க இருக்கிறாங்க, சேகரிக்க இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ லஞ்சம் ஊழல் எல்லாம் வந்து குறைபட்டு கொண்டு வர அதற்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுபட்டு கொண்டிருக்குது. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு பதிவுகள் வந்து சரியான முறையில் இடம்பெறும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் உங்களோட சைடில் நீங்கள் செய்ய வேண்டிய என்னென்னு சொன்னால், நீங்கள் கொடுக்குற தரவுகளை சரியாக கொடுங்க. இப்போ தற்போதைய அரசாங்கம் சொல்லுது என்னென்னு சொன்னால், ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி, அதாவது இழப்பீட்டு தொகையாக வழங்கப்படும் என்று சொல்லியும். ஸோ நீங்கள் வந்து இப்போ பத்து ஏக்கர் வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் உண்மையான உண்மை தகவலை கொடுங்க. நான் நினைக்கிறேன் அதுக்குரிய ஆதாரங்களோட தான் அது அவங்களும் பதிவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதால் வந்து நீங்கள் பொய் சொல்லி எல்லாரும் அந்த காசுகளை எடுக்க வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் ரெண்டு வச்சிருக்கவங்க வந்து இதில் பாதிக்கப்படுவாங்க, இல்லை அடிபட்டு போவாங்க. ஸோ அவ எல்லாருக்கும் சமமாக அரசால் வழங்கப்படுற நிதிகள் வந்து கிடைக்கப்படணும். இது வழங்கப்படும் என்ற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இந்த செய்தியை வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். தயவு செய்து உங்களுக்கு இந்த இயற்கை சீற்றத்தான பாதிப்புகள் எல்லாம் குறைவடைந்த பிறகு இந்த பதிவுகள் மேற்கொள்ளப்படும். அதாவது அறிக்கையை சமர்ப்பிக்கிறதுக்காக உங்கள்கிட்ட இருந்து தரவுகள் சேகரிக்கப்படும். சேகரித்த பிறகு உங்களுக்கான பணம் கட்டாயம் கையில் வந்து கிடைக்கும். அரசினால் வழங்கப்படுற இந்த இழப்பீட்டு தொகை நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு ஏக்கருக்கு கட்டாயம் கிடைக்கும் என்று நான் நம்புறேன். இந்த செய்தியை பார்க்குறவங்க உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல் உங்களால் அரசின் சார்பால் எடுக்கப்படுற அறிக்கைகளில் வந்து ஊழல் நடக்காது. எப்படியும் உங்களோட உண்மைத்தன்மையை தான் அவங்க கொண்டு சேர்த்து அந்த பணத்தை உங்களோட கைக்கு தருவாங்கன்னு இப்போதைய ஆட்சி அரசாங்கம் சொல்ல வருது. அதே மாதிரி உங்களோட பக்கத்திலிருந்து கொடுக்கப்படுற தரவுகளையும் வந்து எந்தவித ஊழல் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லித்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே மற்றொரு வீடியோவில் கட்டாயம் சந்திப்போம்.